வணக்கம், நான் உங்கள் Kalpana ராஜநாடி ஜோதிடர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குரு சுக்கிரன் நினைவு. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரன் இணைவு இருக்குது அப்படின்னா அவங்களோட அந்த ஜாதகர் எப்படி இருப்பார்னா ரொம்ப கவர்ச்சியானவராக இருப்பார். பார்க்குறக்கே கொஞ்சம் அழகாக தெரியக்கூடிய நபராக இருப்பார். ஆடம்பர வாழ்க்கை மீது அதிகமாக ஆர்வம் இருக்கும். ஆடம்பர சொகுசு வண்டி, சொகுசு காரு, இந்த மாதிரி நகை மேலே ஆர்வப்படக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து குரு சுக்கிரன் நினைவு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். வாழ்றக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விரும்புவார். இவருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகவே இருக்கும். திருமணம் ஆனாலும் அந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இவருக்கு பிடிச்ச மாதிரியே இருக்காது. பொதுவாக அந்த குரு சுக்கிரன் நினைவு இருக்கிறவங்க எதுலேயுமே ஒரு கொஞ்ச நாள் இருந்துட்டு அது மேலே அப்புறம் திருப்தியற்ற ஒரு நிலையில் இருப்பாங்க. அதாவது தொடர்ந்து ஒரு வேலையாகட்டும், ஒரு குடும்ப வாழ்க்கையாகட்டும் எதுலேயுமே வந்துங்க தொடர்ந்து வந்து இருக்கக்கூடிய மனநிலை அவருக்கு இருக்காது. இடையிலேயே விட்டுட்டு மறுபடியும் அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு போகக்கூடிய ஆளுகளாக இருப்பாங்க. அதனால் குரு சுக்கிரன் நினைவு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை வந்து அதிகமாக விரும்புவாங்க. நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய வந்து ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக ஆர்வங்களோடு இருக்கக்கூடிய நபர்கள் குரு சுக்கிரன் நினைவு. இவங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பணப்புழக்கங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு வேலை இருக்கும். அதாவது ஒரு பேங்க்கு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஒரு கேஷியராக இருக்கக்கூடியது, அந்த மாதிரி எந்த இடத்துலையும் ஒரு பண புழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து இவருக்கு தொழில் அமையும். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ கீழே என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். இது அடுத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேறு கிரக இணைவுகளோடு சந்திக்கும். நன்றி, வணக்கம்.